Kadhal சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து நம்ம ராகவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு வந்துருச்சு. அபி தான் பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லியிருக்கா. இத்தனை நாளாக நான் எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கேன், அபியை போய் நான் சந்தேகப்பட்டிருக்கேனே. அக்கா, பாட்டி, அனு, ஆகாஷ்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே அபியை பற்றி எவ்வளோ பெருமையாக சொன்னாங்க. ஆனால் ஒவ்வொரு தடவையும் எல்லா இடத்துலையும் அவளை விட்டு கொடுக்காம பேசிட்டு, ஆனால் அவளை எவ்வளோ தூரம் நான் காயப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கிருஷ்ணா வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அபிக்கு சாதனமாக இருந்த அந்த சங்கரையும் நம்ம படுக்க வச்சாச்சு. இனிமே ராகவ் வந்து அபியை சித்திரவதைக்கு மேலே சித்திரவதை பண்ணதான் போகிறான். அக்காவோட வாழ்க்கையை கெடுக்க வந்த அபின்னு சொல்லிட்டு துரோகி துரோகின்னு அதே வார்த்தை சொல்லிக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அபி இருந்துட்டு அந்த வார்த்தையை கேட்க முடியாம அவங்க பாட்டுக்கு பெட்டியை தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதுக்காக வந்து ராகவ் வந்து அடுத்த நாள் வந்து கோயிலுக்கு கிளம்புறாங்க. அப்போ எடபட்டல்ல உட்கார வைக்கிறாங்க. பழம், நகைன்னு சொல்லிட்டு எல்லாமே வைக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட அசைய கூட இல்லை. அம்மனுக்கு ஏதோ ஒரு தப்பு நடக்குது போல இருக்கு, அதனால அம்மன் இது ஏத்துக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அங்க ஒரு சாமியார் இருந்துட்டு மனசை முழுக்க வேற ஒண்ண நினச்சிக்கிட்டு இடையில உட்காந்தா எப்படி எந்திரிக்கும், அது எந்திரிக்கவே எந்திரிக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.